நண்பர்கள்ட்ட எப்படி பேசணும், எப்படி வந்து நண்பர்களை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை அவங்க சொன்னால் தான் நாம் கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தவிர நம்மளாக கேட்குற ஆர்வத்தை வச்சுக்க கூடாது. அவங்களா சொல்லணும். அவங்களா சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த நம்பிக்கை இருந்தது அவங்களா சொல்லணுமே தவிர எப்போவுமே வந்து எவ்வளோ தான் நீங்கள் பழகினாலும் சரி, 10 வருஷம் பழகினாலும் சரி, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கவே கூடாது. நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிற வழக்கமே இருக்கக்கூடாது. அவங்களா சொல்லணும். அவங்களா உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு சொல்லணும். அது மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, மற்றவங்க மேலே நம்பிக்கை வச்சு சொல்லுகிற பழக்கத்தை வச்சுக்கணும். நம்பிக்கை வச்சு நீங்கள் சொல்லி தான் அவங்க தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி அவங்களே வந்து வாலண்டரியாக வந்து உங்கள் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வப்படுறாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க. அப்போ அப்படி சொன்னீங்கன்னா அது வந்து தவறான அணுகுமுறை, தவறான நட்பு என்று பொருள். அதனால் உங்கள் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய அனுமதி தேவை. உங்களுடைய அனுமதி இல்லாமலேயே அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொருத்தர் ஆர்வமே படக்கூடாது, அந்த ஆசையே படக்கூடாது. உங்கள் அனுமதி நீங்கள் வேணும். அதனால் நீங்கள் சொன்னால் தான் அவர் தெரிஞ்சுக்கணுமே தவிர அவர் கேட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. அது மாதிரி நீங்கள் கேட்டு நீங்கள் யார்கிட்டையும் கேட்காதீங்க. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நீங்கள் கேட்காதீங்க. அவங்க சொன்னால் நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டால் அதுக்கு ஒத்துழைப்பாக நீங்கள் எதாவது பேசலாமே தவிர நீங்களாக வந்து அவர் சொல்லாமலேயே வந்து போய் அவருடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இது வந்து நட்பு முறை. நிறைய நட்பு காணாமல் போகிறதுக்கு, நட்பு நண்பர்களே கிடையாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, மற்றவங்களுடைய வாழ்க்கையை பற்றி அவங்க சொல்லாமலே போய் தெரிஞ்சுக்கிற அந்த ஆர்வம். அதுதான் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வம் தான். அதை முதல்ல கட்டுப்படுத்தணும். அது வந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி மற்றவங்கள்ட்ட சொல்கிறாங்கன்னா ஒரு நம்பிக்கை அடிப்படையை வச்சு தான் சொல்லுவாங்க. ஒரு நல்ல நோக்கம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பிறரிடம் பகிர்ந்து கொள்வார்கள். நல்ல நோக்கம் உடைய நண்பர்களுக்கு மட்டும்தான். நல்ல நோக்கம் எப்படி வரும் அப்படின்னா, பிறரை பற்றி, அதான் உங்களுடைய நண்பர்களை பற்றி அவங்க சொல்லாமலே நீங்கள் அதை கேட்குறீங்க அப்படின்னா, அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம். அதாவது அது அவங்க கஷ்டப்பட்டால் நீங்கள் ஒரு வேளை சந்தோஷப்படுவீங்க, அதனால தான் நீங்கள் அப்படி கேட்குறீங்கன்னு அர்த்தம். அது மாதிரி உங்கள் நண்பரும் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் சொல்லாமலேயே வந்து அவர் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாருன்னா, நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஆசைப்படுறாங்கன்னு அர்த்தம். கஷ்டப்பட்டால் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க எதிர்பார்க்குறது அதுதான். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, கஷ்டப்படணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஆர்வமாக இருக்காங்க. அதனால் எப்போவுமே வந்து யாருக்கிட்ட உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, யார் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் சொல்வதற்கு முன்பே தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி சொல்லாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்தை பற்றி பகிர்ந்துக்காதீங்க. மேலோட்டமாக பேசிவிட்டு அவங்ககிட்ட வந்து விடுபட்டுருங்க.
அந்த மாதிரி நட்பு முறைகளை பாதுகாக்கணும் அப்படின்னா இதுதான் வந்து சரியான வழி. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு வந்து அவங்க உடம்புல ஏதாவது நோய் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காதீங்க. அதுவும் வந்து ஒரு கெட்ட குணம்தான். அவங்களா சொன்னால் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க உடம்புல நோய் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன நமக்கு அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் உடம்புல சுகர் இருக்குது, ஏதாவது ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவத்தை சொல்லலாம். அப்படி சொல்லாமலேயே அவங்க உங்களை நம்பி என் உடம்புல இந்த மாதிரி நோய் இருக்குது அப்படின்னு எதுவுமே சொல்லலை. அப்படி சொல்லாமலேயே அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க, உங்கள் உடம்புல ஏதாவது நோய் இருக்கா, நோய்க்கு இந்த மருந்து சாப்பிடுங்க அப்படின்னு நீங்கள் ஆலோசனை சொல்கிறீங்கனாலே உங்கள்கிட்ட ஒரு கெட்ட எண்ணம் இருக்குன்னு அர்த்தம். அவங்க உடம்புல ஏதாவது நோய் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அவங்க ஆரோக்கியமாக இருந்தால் உங்களுக்கு கவலை வந்துடும். நீங்கள் கவலைப்பட ஆரம்பிச்சிருவீங்க. என்னடா இவருக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கார், நமக்கு இந்த மாதிரி நோயெல்லாம் இருக்குது, எனக்கு சுகர்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, ஆனால் இவருக்கு எந்த நோயுமே இல்லைன்றாரே அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து வந்துடும். அந்த மாதிரி நம்ம ஒருத்தருடைய ஒரு உடம்பை பற்றி உங்கள் அதாவது நண்பர்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் சொல்கிறேன். நண்பர்கள், உறவினர்கள், இதையெல்லாம் வந்து ஏற்படுத்துகிறதும் சரி, அவங்கள நம்ம எப்போவும் நண்பர்களாகவே வைத்திருப்பதும் ரொம்ப கஷ்டம். அதனால் எப்படி பழகணும், அடுத்தவங்க வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வம் வந்து அவங்க சொல்லாமலே நீங்கள் தெரிஞ்சுக்க ஆர்வப்படாதீங்க. அது ஒன்று. அடுத்து வந்து உங்கள் நண்பர்கள் உடம்புல ஏதாவது நோய் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வப்படாதீங்க, அந்த ஆசைப்படாதீங்க. அவங்க சொன்னால் தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு இந்த மாதிரி சுகர் இருக்குங்க, எனக்கு இந்த மாதிரி ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது, இந்த மாதிரி எனக்கு இது புற்றுநோய் இருக்குது, இந்த மாதிரி எனக்கு ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னு அவங்களா சொன்னாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை சொல்லுங்களே தவிர நீங்களே வாலண்டியாக அவங்க உடம்புல ஏதாவது நோய் இருக்கா, கண்டிப்பாக ஏதாவது நோய் இருக்கணும், உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது உடம்புல, இந்த மாதிரி மருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு கெட்ட எண்ணம் இருக்கிறது. அவர் ஏதாவது உடம்புல நோய் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அவங்க உடம்புல ஏதாவது நோய் இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம், அதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அவர் ஆரோக்கியமாக இருந்தால் உங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கும். அடடா என்னடா இவர் ஆரோக்கியமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த உலகத்தில் எல்லாருக்குமே நோய் இருக்குது பெரும்பாலும். அப்படி இருக்கும்போது இப்போ மக்களுக்கு என்ன ஆர்வம் அப்படின்னா, இவர் உடம்புல என்ன நோய் இருக்குது, எல்லாத்துக்குமே இப்போ நோய் இருக்குது, நோய் இல்லாதவங்களே இப்போ வந்து ரொம்ப குறைவு. அப்படி இருக்கும்போது பெரும்பாலானவர்கள் நோயோடு இருக்கும்போது உங்கள் பேர் என்னன்னு கேட்குறதுக்கு ஆர்வமாக இருப்போம்ல, சார் உங்கள் பேர் என்னன்னு கேட்போம்ல, அதே மாதிரி உங்கள் உடம்புல என்ன சார் நோய் இருக்குது அப்படின்னு கேட்குறதுல மக்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு.
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல மக்களுக்கு ஒரு ஆர்வம் வந்து விட்டது. சார், உங்கள் உடம்புல உங்கள் பேர் என்ன சார், நீங்கள் எந்த ஊர், என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறோம்ல, அதோட வரிசையில் என்ன வந்துருச்சு, உங்கள் உடம்புல என்ன நோய் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல மக்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. உங்கள் ஊர் என்ன, உங்கள் சாதி என்ன, அப்புறம் வந்து உங்கள் ஊர் என்ன, நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, உங்கள் வயசு என்ன, இதெல்லாம் கேட்குற ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அதோட இதுவும் சேர்ந்துருச்சு. அதோட உங்கள் உடம்புல என்ன நோய் இருக்குது, இப்போ எல்லாத்துக்குமே நோய் இல்லாதவங்களே இல்லை அப்படிங்கும்போது அப்போ உங்கள் உடம்புல என்ன நோய் இருக்குது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் மக்களுக்கு ஆர்வம் வந்துருச்சு. எனக்கு இந்த நோய் இருக்குது, என்னுடைய பேர் இது சார், என்னுடைய உடம்புல இந்த நோய் இருக்குது சார், என்னுடைய உடம்புல சர்க்கரை நோய் இருக்குது, உங்கள் உடம்புல என்ன நோய் இருக்குது, என் பேர் குமார், உங்கள் பேர் அப்படிங்கிற மாதிரி, என் உடம்புல ஆஸ்மா இருக்குது, எனக்கு ஆஸ்மா இருக்குது, உங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்போ அந்த ஆர்வமும் இப்போ மக்களுக்கு வந்துருச்சு. இவர் உடம்புல என்ன நோய் இருக்கும், இவருக்கு கண்டிப்பாக சுகர் இருக்கும், இல்லைன்னா ஏமாற்றம், ஐயோ நான் ஏமாந்துட்டேனே, ஐயோ நான் சுகர் இருக்குன்னு நினச்சேங்க, அது எப்படிங்க எதுவுமே இல்லாமல் எப்படிங்க இருக்க முடியும், ஏதாவது கண்டிப்பாக ஒரு நோய் இருக்கணுமே, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்களா சின்ன வயசில் அப்படிங்கிற மாதிரி, கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணுமே, என்ன வேலை பார்க்குறீங்க, அது மாதிரி இப்போ வந்து என்னாச்சு, உங்கள் உடம்புல என்ன நோய் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல மக்களுக்கு ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு. அதனால என்ன பண்ணோம், அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன நோய் இருக்குது அதை ஆராயிறாங்க, வேறு எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது நேரடியாகவும் கேட்க முடியாது, உங்கள் உடம்புல என்ன நோய் இருக்குன்னு நேரடியாகவும் கேட்க முடியாது. அப்போ மறைமுகமாக என்னென்னா, இந்த மாதிரி அவங்க பேசுகிறத வச்சே கண்டிப்பாக இவருக்கு இந்த மாதிரி நோய் இருக்க வாய்ப்பு இருக்குது, அவர் எப்படியெல்லாம் பேசுகிறாரு, அவர் என்ன தகவலை சொல்கிறார், பேசும்போது என்ன தகவல்களை பகிர்ந்து கொள்கிறார், என்ன மாதிரியான செய்திகளை இப்போ சொல்லுகிறார், அவருடைய குடும்ப பிரச்சனையை சொல்லும்போது அதுக்கிடையில் அவருக்கு என்ன மாதிரியான நோய் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த உளவுத்துறை அந்த சிபிஐ விசாரணையில் கண்டுபிடிச்சிருவாங்க. பேசிய ஒருத்தருக்கு என்ன நோய் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து சொல்லுவாங்க. மருந்து சொல்லு அது மாதிரி ஒருத்தர் சொல்லாமலே அவங்க உடம்புல என்ன நோய் இருக்குன்னு தெரிஞ்சுக்காதீங்க. அதனால் வந்து அந்த மாதிரி தெரிஞ்சிக்க ஆசைப்படாதீங்க. அதுவும் ஒரு கெட்ட எண்ணம் தான். அவங்க உடம்புல ஏதோ நோய் இருக்குன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நீங்கள் ஆசைப்படுறீங்க. அவங்க உடம்புல நோய் எதுவும் இல்லைன்னா உங்களுக்கு ஏமாற்றமாக போயிடும். அதனால் அதுவும் ஒரு கெட்ட குணம்தான். அது வந்து நண்பர்கள் நட்பு வந்து தொடர்ந்து இல்லாமல் போகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். நண்பர்கள் ஏன் இல்லாமல் போகிறாங்க, தோழிகள் இல்லாமல் இருக்காங்க, தனிமையில் நிறைய பேர் மாட்டிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அடுத்தவங்க தனிப்பட்ட விஷயத்த அவங்க சொல்லாமலே கேட்கிற ஆர்வம். அது மாதிரி அடுத்தவங்க உடம்புல நோய் இருக்கா இல்லையா தெரிந்து கொள்கிற ஆர்வம், அவங்க உடம்புல என்ன நோய் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம், இந்த மாதிரியான தன்முனைப்பு, இதுதான் வந்து இந்த நிறைய பேருக்கு நண்பர்கள் இல்லாமல் போகிற காரணம். நண்பர்கள் பேசும்போது மேலோட்டமாக எந்தவித கெட்ட நோக்கமும் இல்லாமல் பேச வேண்டும். அதுதான் உறவு முறைக்கான அடிப்படை. என்னென்னா, உங்களுக்கு கெட்ட நோக்கமே இருக்கக்கூடாது.
அது மாதிரி ஒருத்தர்கிட்ட என்ன பணம் இருக்குது, ஒருத்தர் சொல்லாமல் அவங்க சொல்லாமல் அவங்க சம்பளத்தை தெரிஞ்சிக்கக்கூடாது, தெரிஞ்சிக்க ஆசைப்படக்கூடாது. அதான் சொல்லுவாங்க, வயசை கேட்க, வயசு அவங்களா சொல்லணும். அது மாதிரி வந்து வயசும் சரி, தொழில், அவங்க செய்கிற தொழில், அவங்க வாங்குகிற சம்பளம், அவங்க தனிப்பட்ட விஷயம் இருக்குல்ல, அவங்க குடும்ப விஷயம், இதெல்லாம் அவங்க சொல்லி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி அவங்க உடம்புல உள்ள நோய், இதெல்லாம் அவங்க சொல்லி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நாமளாக தெரிஞ்சுக்க ஆர்வப்படுறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட கெட்ட நோக்கம் இருக்குன்னு அர்த்தம். அவங்க ஒருத்தரோட சம்பளம் என்னன்னு நாம் கேட்குறோம் அப்படின்னா அவங்க நம்மளை விட குறைவாக வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் நம்ம கேட்குறோன்னு அர்த்தம். அப்புறம் நம்மளை விட அதிகமாக வாங்கிட்டாருன்னா நமக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்கும். அதனால் சம்பளம் ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு கெட்ட நோக்கம், நம்மளை விட இவர் அதிகமாக வாங்குறாரா கம்மியாக வாங்குறாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி கேட்குறோம். உங்கள் சம்பளம் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம் அப்படின்னு அவங்களா சொல்லணும். நாமளே சொல்லிடலாம். மற்றவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் நாமளே சொல்லலாம், நாமளே சொல்லிடலாம். நம்ம வயசு என்ன, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்ம என்ன தொழில் செய்கிறோம், நம்ம உடம்புல நோய் இருக்கா இல்லையா, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம என்னென்ன பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்பிக்கையானவராக தெரிந்தால் நாமளே சொல்லிடலாம். அவர் கேட்குறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லலாம். நம்பிக்கையற்றவராக தெரிந்தால் நம்ம அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது. நம்மளுடைய தனிப்பட்ட விஷயத்தை பற்றி எதையுமே அவங்ககிட்ட சொல்லக்கூடாது.